ம்.
ஹாய் சாய்ராம், உணவே மருந்து. வாங்க, இன்றைக்கி ரவா தோசை எப்படி செய்யணும் பார்க்கலாம். நாங்கள் முதலே போட்டிருந்தோம், நிறைய பேர் அளவு கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி அளவெல்லாம் உங்களுக்கு காமிச்சு நாங்கள் எப்படின்னு செய்ய போகிறோம். வாங்க. தயிர் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறோம். குருமிளகு சீரகம் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துகிட்டு ரவை ஒரு கப்பு வெள்ளை ரவை, ஒரு பல்லாரி பெரிய வெங்காயம் பொடி பொடியாக அறுத்து கருகாப்புல் எடுத்துக்கோணும். சர்க்கரை அரை டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். ஒன்றரை கப்பு மைதா மாவு. ஒரு கப்பு ரவை எடுத்துருக்கோம்ல, அதே கப்பில் ஒன்றரை கப்பு மைதா எடுத்து வச்சுருக்கிறோம். நம்ம இதையெல்லாம் கரைக்கணும். ஃபஸ்ட்டு மைதாவை போட்டுக்கிறோம். இப்போ ஒரு கப்பு வெள்ளை ரவையை போட்டு நம்ம ஒன்று சொன்ன மாதிரி கிளறணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டு எல்லாம் கலரி விட்டுருங்க. எல்லாம் ஒரே மாதிரி கலந்துரு. தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி புருடு இல்லாமல் கரைக்கணும். ஃபஸ்ட்டு கரைச்சிட்டு இது தயிர் ரெண்டு ஸ்பூனு, சர்க்கரை அரை டீஸ்பூனு, குருமிளகு சீரகம் போட்டு இதை வந்து நல்லா கரைச்சிக்கணும்.
ம். ம்.
சரியா? அதை இப்படி செய்யணும். அப்போ தான் நல்லா ஒரு இதாக வரும். தயிர் ஊற்றி இருக்கிறோம், நல்லா மொறு மொறுன்னு வரும்.
ம்.
சர்க்கரை போட்டிருக்கிறோம், கலர் வரும். குருமிளகு சீரகம் போட்டங்காட்டிக்கு நல்லா வாசமாக இருக்குது. நம்ம தாளித்து வச்ச வெங்காயம், அறுத்து வச்ச வெங்காயத்தை தாளித்து இதில் போட்டு கலக்கி அரை மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும். இந்த மாவை நல்லா தண்ணியாட்டம் செஞ்சு தோசைக்கல்ல அப்படி ஊற்றணும். இழுத்தெல்லாம் விடக்கூடாது. ஏ சரியா? அவ்வளோதான், முடிஞ்சது வேலை. இது வந்து நம்ம இப்படி பண்ணுவோம். இப்படி பண்ணோன்னா இந்த இந்த பரோட்டாவுக்கு மாவை போட்டு அமுத்துறாங்க அந்த மாதிரி. இதை இன்னும் தேவையான அளவு தண்ணி, இன்னொரு தண்ணி எடுப்போம். நல்லா புருடு இல்லாமல் கரைச்சிக்கோணும். கரைச்சிட்டு ஒன்றரை சொம்பு தண்ணி, ஒரு முக்கால் லிட்ரு அளவு, அந்த அளவு நீங்கள் ஊற்றி கரைச்சி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆனதையும் அதுவும் ரவை எல்லாம் ஊறினா கொஞ்சம் கெட்டி கொடுக்கும். அதே போது நம்ம மூடி வச்சிடலாம்.
சரி.
கலக்கி வச்சது அரை மணி நேரம் ஊறணும். ஊறினதுக்கப்புறம் பல்லாரி வெங்காயம் ஒன்று அறுத்து வச்சுருக்கிறோமா, கடுகு மிளகு சீரகமெல்லாம் போட்டு அந்த வெங்காயத்தையும் வணக்கி இதில் போட்டு அரை மணி நேரம் வச்சு நான் தோசை ஊற்றுறது. வாங்க, சட்னிக்கு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் வரமிளகாயை போட்டுக்குங்க. ரெண்டு பல்லாரி வெங்காயம் போட்டிருக்கிறேன். அதையும் வணக்கி விட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுங்க. ரெண்டு தக்காளி போட்டு அதையும் வணக்கி விட்ருங்க. இது நல்லா வணங்கினதுனால நம்ம கார சட்னி ரெடி ஆயிரும். தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. மல்லி வரமல்லி போட்டால் கொஞ்சம் சுவையாகவும் இருக்குது, வாசமாகவும் இருக்குது, நல்லாயிருக்கு. அதையும் போட்டு வணக்கி ஆறுனதுனால நம்ம ஜாரில் போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த தோசைக்கு நல்லாயிருக்கும். நானூற்றி எழுபது ரூபாய்.
என்ன பண்ணுறீங்க?
இது வெங்காயம் தாளித்து கொட்டுறோம். கடுகு, அடுத்தது கடலைப்பருப்பு போட்டுக்கோணும். போட்டு ஒரு வரமிளகா கிள்ளி போட்டுக்கோணும். இது வந்து அந்த மாவு கலக்கறக்கு பொடியை நறுக்கி வச்ச வெங்காயமும் கருகாப்புல் போட்டு வணக்கிக்கலாம். வணக்கி இறக்கி வச்சு
என்னங்கம்மா?
ஆறுட்டு ஆறுன ஆறுன முன்னால் நம்ம மாவில் எடுத்து கலக்கணும்.
என்னங்க?
அவ்வளோதான். ஊறிச்சா மீதி போட்டு ஆற வச்சதை இந்த மாவில் நம்ம கலந்துடுறோம். கலந்து நல்லா கிளறி விட்றோம். கிளறி விட்டுட்டு நம்ம தோசைக்கல்லில் ஊற்றலாம்.
ம்.
இட்லி மாவெல்லாம் இல்லை என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கவங்க ரவையும் மைதா மாவு கலக்கி தோசை அரை மணி நேரத்தில் ரெடி ஆகிடுது. ஹோட்டல் கடையில் சதுரக்கல் பெரிய கல்லாக இருக்குது. அவங்க என்ன வேணுங்க, ஒரு டம்ளர் மாவு எடுத்துக்குவாங்க.
ம்.
எடுத்து ஊற்றவல்ல ஊற்றுனா போகாத, அதனால் என்ன பண்ணுவாங்க, இப்படி இப்படி வீசி விட்டுருவாங்க.
ஓ.
இப்படி ஒரு வீசி, இப்படி ஒரு வீசி, அது ரவுண்டாயிரும். ஒரு டம்ளர் மாவு கல் நிறைய ஊற்றலாம், எவ்வளோ எவ்வளோ பெருசாகவும் ஊற்றலாம். நாம் கல் சிறுசுங்காட்டி கொஞ்சம் கெட்டியாக ஊற்றிருக்கோம்.
ஓஹோ.
அதை இதுலேயே ஆனியன் போட்டால் ரவா ஆனியன் ரோஸ்ட்.
ம்.
முட்டை ஊற்றினாலும் முட்டை தோசை, ரவா முட்டை தோசை.
ஆ.
நமக்கு எப்படி சௌகரியம் அப்படியெல்லாம் மாற்றி செஞ்சுக்கலாம். ரெடி ஆயிடுச்சா? முருகல் ஆயிடுச்சா? இந்த தயிர் ஊற்றுறத கல்லில் ஒட்டாமல் வர்றது தான். ம் ஒன்றும் ஊற்றிடல.
ஓகே.
இப்போ ஏன் இது மறுபடியும் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன்னா, புதுசாக கல்யாணம் பண்ணி போயிருக்காங்கல்ல, வேலை விஷயமா வெளியூரில் தங்கியிருப்பாங்க. அவங்க படிப்பு விஷயத்தில் சின்ன வயசுல சமையலெல்லாம் கற்றுக்க மாட்டாங்க. அதான் நான் அவங்களுக்காகவும் இது நான் பண்ணுறேன். புதுசாக கல்யாணமான பொண்ணுகளுக்கெல்லாம் இது சிம்பிளான பெரிய வேலையெல்லாம் இல்லை. மாவை க அளவான கரைச்சி ஊற்றுறது தான் வேலை.
கடையில் சாப்பிட்ற மாதிரியே தோ ரோஸ்ட்டு. என்ன கல் தான் சிறுசு, இன்னும் கொஞ்சம் பெருசாக வந்துன்னா கடை ரோஸ்ட்டு மாதிரியே இருக்குது. இதுக்கு சட்னி, தேங்காய் சட்னி, புளி சட்னி தொட்டுட்டா சூப்பராக இருக்குது. குருமிளகா சீரகம் போட்டிருக்கா, வாசமாகவும் இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாகவும் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ம் சொல்லு. ம் அதை விட இது சூப்பர். சட்னி ஊற்றி, சட்னி ஊற்றி ம் ம் போதுங்களா? ம். இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாமா? நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த தக்காளி சட்னிக்கு ரவா தோசைக்கு. நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குது.